சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. இன்னைக்கு பாடல் 133ஓட பொருள் விளக்கம் பத்தி பார்ப்போம். பெரியது எதுவோ அதை விடவும் பெரியதா இருக்கக்கூடிய பெருமையையும், சிறியது எதுவோ அதை விடவும் சிறியதா இருக்கக்கூடிய சிறுமையையும் தெரிஞ்சுக்கிட்டு அருமையேயான எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியை மாதிரி அடியவர்களுக்கு அடியவராய் அருளக்கூடிய எளிமையையும் முழுவதும் அறிஞ்சவங்க யார்? ஆபத்துல தன்னோட 4 கால்கள் ஒரு தலை ஆகிய 5 உறுப்புகளையும் ஒரு ஓட்டுக்குள்ள உள்ளிழுத்து கொள்ளக்கூடிய ஆமைய மாதிரி சிவபெருமான நோக்கி தன்னோட ஐம்புலன்களையும் அடக்கி தியானித்திருக்கக்கூடிய சிவ யோகியர்கள் இறப்பு பிறப்பு இல்லாம எப்பவுமே இறைவனோட பேரின்பத்திலேயே திளைத்து செயலும் உணர்வும் இல்லாம இறைவனோட தன்மைகளை முழுமையா அறிஞ்சுக்குவாங்க. பாடல் 134இன் பொருள்: புரை ஊற்றப்படாத சுத்தமான பாலுக்குள்ள நெய் எப்படி கலந்திருக்குதோ அது மாதிரியே கடல் அலைகள் மாதிரி அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிந்தனைக்குள்ள ஞான குரு சொன்ன மந்திரத்தை ஜெபிச்சு இறைவன் மேல மனம் ஒருநிலைப்பட்டு இருக்கிறத உணர்ந்தவங்க தாம் பிறந்த இந்த உடலை விட்டுட்டு சூட்சம ஒளியாகிய எல்லையே இல்லாத பேரொளியாகிய இறைவனோடு கலந்து சுத்தமான பரவெளியில என்னைக்குமே நிலைத்து இருப்பாங்க. பாடல் 135இன் பொருள் விளக்கம்: சத்தம் முதலான 5 புலன்களும் அவை தோன்றிய இச்சை வழியிலேயே சென்று அந்த இச்சைகளை தீர்த்து பின் அடங்கிவிட்டால் ஆன்மாவின் சித்தமா இருக்கக்கூடிய இறைவனின் பேரான்மாவோடு போய் சேர்வதை தவிர வேறு வழி இருக்கிறதா? இறைவன் இருக்கக்கூடிய சுத்தமான பரவெளியில் ஆன்ம ஒளி இறைவனின் பேரொளியோடு சேர்ந்துவிடும். பிறவியோட பொருள் இதுதான் அப்படின்றத அனுபவத்தால தெரிஞ்சிட்டு தெளிந்த நீர் மாதிரி மனம் தெளிந்து இருப்பீர்களாக. பாடல் 136இன் பொருள் விளக்கம்: கடல் நீர்ல கரிப்பா கலந்திருக்கக்கூடிய உப்பு சத்து தான் சூரியனோட வெப்பத்தால ஒன்று கூடி உப்பு அப்படின்னு பெயர் பெற்ற பொருளா உருவம் பெறுது. உருவம் பெற்ற உப்பு அப்படின்ற பொருளை மறுபடியும் கடல் நீர்ல சேர்த்தா அதோட உருவம் மறைஞ்சு மறுபடியும் கரிப்பு சத்தாகவே மாறிட்டு கடலோடு ஒன்றா கலந்துடுது. அது மாதிரி சொல்ல போனோம் அப்படின்னா பேரான்மாவான சிவன் கிட்ட இருந்து பிரிந்து வந்த ஆன்மாவும் இறுதியில சிவமாகிய பேரான்மாவில ஒன்றா கலந்து அடங்கிடும். பாடல் 137இன் பொருள் விளக்கம்: அண்டங்கள் அனைத்துமே அணுக்களாகவே இருக்கிறதுனால அவை அணுவுக்குள் அடங்குபவை. அணுவானது அண்டங்களுக்குள் அடங்கும் ஒரு பொருள் இல்லை, அது அண்டங்கள் முழுவதற்குமே மூலப்பொருள். அது போலதான் உடம்பெடுத்து வந்த உயிர்கள் அனைத்துமே ஆன்மாவால் உருவானவை அப்படின்றதுனால ஆன்மா உடலுக்குள்ள அடங்கக்கூடிய ஒரு பொருள் இல்லை, அது உடம்போட உருவத்திலேயே இருக்கின்ற இறைவனோட ஒரு பகுதி. அதனால உடல் முடிஞ்சதுக்கு அப்புறமா உயிர் சென்று சேரக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தா அது எந்த பரமாத்மாவில இருந்து வந்ததோ அந்த பேரான்மாவை நின்று கொண்டிருக்கக்கூடிய இறைவனோட திருவடிகள்ல தான். பாடல் 138இன் பொருள் விளக்கம்: பேரான்மாவாக நின்று கொண்டிருக்கக்கூடிய இறைவனோட திருவடிகளை உணர்ந்துட்டோம் அப்படின்னா இறைவனோட திருவடியே சிவமா இருக்கும். இறைவன் இருக்கக்கூடிய சிவலோகம் எது அப்படின்னு சிந்திச்சோம்னா இறைவனோட திருவடிகள் தான் சிவலோகமா இருக்குது.
உயிர்கள் சென்று சேருகின்ற இடம் எதுன்னு சொன்னா இறைவனோட திருவடிகளே சென்று சேரக்கூடிய இடமா இருக்குது. தமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை உள்ளுக்குள்ள உணர்ந்து தெளிறவங்களுக்கு இறைவனோட திருவடிகளே அவங்க எப்பவும் சென்று தஞ்சமடையக்கூடிய இடமாவும் இருக்குது. பாடல் 139 பொருள் விளக்கம். குருவோட திருமேனியை தரிசனம் செஞ்சு அவரோட உருவத்தை தன்னோட உருவமாகவே எண்ணி தியானம் செய்யறதும், குருவோட திருநாமத்தை மந்திரமா சொல்லிக்கிட்டே தியானிக்கிறதும், குருவோட திரு வார்த்தைகளை தனக்குள்ளேயே கேட்டு உணர்றதும், எப்பவும் குருவோட திருவுருவத்தை தன்னோட மனசுக்குள்ள சிந்திச்சு தியானம் செய்யறதும், இந்த செய்கைகள் எல்லாமே மும்மலங்களும் நீங்கி தான் யாரு அப்படின்றத, இறைவன் யாரு அப்படின்றத தனக்குள்ள உணர்ந்து தெளிகின்ற பேரறிவு ஞானத்தை கொடுக்கும். பாடல் 140 பொருள். குருவோட அருளால இறைவனை தனக்குள்ள உணர்ந்து தெளிவு பெறவங்களுக்கு தானாகவே இதுவரை அவங்கள ஆட்டி வச்சிருந்த 5 புலன்களும் அவங்களோட வசமாகும். அப்படி அவங்களோட வசமான 5 புலன்களும் அவைகளோட தனிப்பட்ட தன்மைகளையும் இழந்துடுது. அப்படி தனிப்பட்ட தன்மைகளை இழந்த 5 புலன்களும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு அவங்களோட விருப்பம் போல செயல்படுறவங்களா மாறிடும். அப்படி விருப்பம் போல செயல்படக்கூடிய 5 புலன்களும் அவை மூலமா வந்த மலங்கள் முழுவதும் குருவோட திருவருளால தாமாகவே அவங்கள விட்டு நீங்கி அவங்களோட ஆன்மா மட்டுமே இறைவனை போய் சந்திக்கும். பாடல் 141 பொருள். குருவோட அருளினால தன்னோட அனைத்து மலங்களும் நீங்கி சென்று சந்திக்கிறது இறைவனோட திருவடிகள். எப்பவும் சிந்தித்துட்டே இருக்க வேண்டியது இறைவனோட திருமேனியே. உண்மையை மட்டுமே பேசுகின்ற வாயால எப்பவும் வணங்கி துதிக்க வேண்டியது இறைவனோட திருநாமமே. நெஞ்சத்திலையும் எண்ணத்திலையும் என்னைக்கும் நிலைத்து நிற்க வேண்டியது குருநாதர் சொன்ன பொன்னான போதனைகளை. பாடல் 142 பொருள் விளக்கம். குருநாதர் கொடுத்த புண்ணியமான போதனைகளை தன்னோட எண்ணத்துல வச்சு அதோட பொருள் உணர்ந்து தனக்குள்ளேயே தெளிவு பெற்றவங்க தாம் பெற்ற பிறவியோட புண்ணியத்தை அடைஞ்சவங்க. அப்படி புண்ணியம் பெற்றவங்க குருவோட திருவருளால இறைவனோட திரு நடனத்தை தனக்குள்ளேயே தரிசனம் செஞ்சு பேரின்பம் கூடி வர வேதங்கள் துதிக்க விண்ணுலகத்துக்கு சென்று இறைவனோட திருவடியையும் சேருவாங்க. இதோட முதலாம் தந்திரம் உபதேசத்தோட 30 பாடல்களோட பொருள் விளக்கம் முடிஞ்சுது. அடுத்த பதிவுல முதலாம் தந்திரம் 2 யாக்கை நிலையாமையோட பாடல் பொருள் விளக்கம் பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.